Musiri அடுத்த தொட்டியம் அருகே P A C L முதலீட்டாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் இணைந்து நடத்திய முதல் மாநில மாநாடு விவசாய முன்னேற்ற சங்கத்தினர் நடத்தினர். திருச்சி மாவட்டம் அருகே உள்ள திருச்சி மாவட்ட எல்லைப் பகுதியில் விவசாய முன்னேற்ற கழக சார்பில் முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. விவசாய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் செல்வ ராசாமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாடு P A C L முதலீட்டாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் இணைந்து நடத்திய முதல் மாநில மாநாட்டிற்கு விவசாய முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர் க பாலசுப்பிரமணியன், அரசியல் உயர்மட்ட தலைவர் முன்னாள் ஆசிரியர் ராமசாமி, மாநில பொருளாளர் ராமசாமி, மாநில துணைத் தலைவர் ஆர் எஸ் சுப்பிரமணியன், தகவல் தொழில்நுட்ப தலைவர் மாதவன், மாநில அமைப்பு செயலாளர் ரவிச்சந்திரன், மாநில விவசாய அணி செயலாளர் எஸ் ரவிச்சந்திரன் உட்பட பல்வேறு மாநில நிர்வாகிகள், பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டில் சிறப்புரை வாழ்த்தி விவசாய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் செல்வ ராசாமணி பேசியதாவது: நாடு முழுவதும் P A C L நிறுவனத்தின் ஏறத்தாழ ஐந்து கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் நபர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார்கள். தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேல் முதலீடு செய்துள்ளார்கள். இந்த நிறுவனம் செயல்படுவதற்கு உச்ச நீதிமன்றம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் தடை விதித்து முதலீட்டாளர்களுக்கு ஆறு மாத காலத்திற்கு அசலுடன் வட்டியும் சேர்த்து P A C L நிறுவனத்தின் சொத்துக்களை விற்று அறுநூத்தி நாற்பது துணை நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ள பணத்தை கைப்பற்றி முதலீட்டாளர்களுக்கு வழங்கி வழங்க தீர்ப்பளித்தது. எட்டு வருடமாகியும் இதுவரை வழங்கப்படவில்லை. முதலீடு செய்துள்ளவர்களின் பலர் வயது மூப்பின் காரணமாக இறந்துள்ளார்கள். பல இடங்களில் முதலீட்டாளர்களுக்கும் களப்பணியாளர்களுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனி கவனம் செலுத்தி பணத்தை வழங்குவோம் என்று எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதி அளிக்கின்றதோ அந்த கட்சிக்கு ஆதரவு அளிப்போம். இல்லை என்றால் வேறு வழி இல்லாமல் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற பொதுத் தேர்தலை தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட களப்பணியாளர்கள், முதலீட்டாளர்கள், பல லட்சக்கணக்கான விவசாய குடும்பத்தினர் வாக்களிக்காமல் புறக்கணித்து வாக்காளர் அட்டையும் ஆதார் அட்டையையும் அந்தந்த மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் ஒப்படைக்க உள்ளோம். மேலும் நெல்லுக்கு நாலாயிரம் ரூபாய் குவிண்டாலுக்கும் கரும்புக்கு டன்னுக்கு ஆறாயிரம் ரூபாயும் வழங்கப்பட வேண்டும். வேளாண் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். சுவாமிநாதன் கமிட்டியை அமல்படுத்த வேண்டும். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி புதுப்பட்டியில் அமைய உள்ள சிப்காட் தொழில்பேட்டை முடிவை திரும்ப பெற வேண்டும். நாமக்கல் கரூர் மாவட்டத்திற்கு இடையே காவிரி ஆற்றின் குறுக்கு தடுப்பணைகளை கட்டுவதற்கு கடந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டம் இந்த அரசு ரத்து செய்துள்ளது. மீண்டும் மறுபரிசீலனை செய்து அறிவிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட எழுபத்தி ரெண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றி உள்ளோம்.
முக்கியமாக அனைத்து டாஸ்மாக் கடைகளையும் மூட வேண்டும். அதற்கு மாற்றாக பனை, தென்னை விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற வகையில் கள் சந்தைக்கு அமல்படுத்த வேண்டும் என்று பேசினார். இந்த மாநாட்டில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களில் இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நாடு முழுவதும் P S L நிறுவனத்தில் ஏறத்தாழ ஐந்து கோடி எண்பத்தஞ்சு லட்சம் நபர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார்கள். தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ ஒரு கோடி முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேல் முதலீடு செய்துள்ளார்கள். இந்த நிறுவனம் செயல்படுவதற்கு உச்சநீதிமன்றம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் தடை விதித்து முதலீட்டாளர்களுக்கு ஆறு மாத காலத்துக்குள் அசலுடன் வட்டியும் சேர்ந்து P S L நிறுவனத்துடைய சொத்துக்களை விற்றும் அறுநூத்தி நாற்பது துணை நிறுவனங்களை முதலீடு செய்த பணத்தை கைப்பற்றி முதலீட்டாளருக்கு வழங்கப்படும் என்று தீர்ப்பளித்து எட்டு வருடமாகியும் இதுவரை வழங்கப்படாதால் முதலீடு செய்தவர்களில் பல பேர் வயது மூப்பு காரணமாக இறந்து விட்டார்கள். ஆங்காங்கே முதலீட்டாளருக்கும் களப்பணியாளருக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது. மேலும் பல்வேறு நபர்கள் இன்றைய தினம் எழுபது வயதை கடந்து விட்டதால் மருத்துவ